அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இப்போ இலங்கையில ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வரும் முகமாக இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் ஒன்று சேர்ந்து 2024ஆம் ஆண்டுக்கான பாராளுமன்ற பொதுத் தேர்தல் நேற்றைய தினம் நிறைவு பெற்று நேற்றைய தினம் இரவு வேளையிலிருந்து வாக்கெண்ணும் பணிகள் துரிதமாக ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. எனவே இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊடகங்கள்ல இருந்து மற்றும் சமூக ஊடகங்கள் வரைக்கும் இந்த நாடளாவிய ரீதியில ஒரு புதிய மாற்றத்தை எதிர்நோக்கும் முகமாக வந்து பல்வேறு விதமான பிரச்சாரங்கள் மற்றும் அரசியல் சார்ந்த நிகழ்வுகள் தொடர்ந்தும் கடந்த 2 மாத கால பகுதிகளாக தொடர்ந்தும் மிக சுவாரஸ்யமாக இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியினர் தங்களுடைய வெற்றியை நாடளாவிய ரீதியில் பல்வேறான இடங்களில் பதிவு செய்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் இப்போதும் கூட நான் இருப்பது பதுளை மாவட்டத்தினுடைய வாக்கெண்ணும் நிலையத்திலிருந்து ஒரு சில கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கின்றேன். காரணம், நானும் வாக்கெடுப்பு நிலையத்திலும் என்னுடைய பணிகளை நிறைவு செய்து வாக்கெண்ணும் நிலையத்திலும் தொடர்ந்தும் என்னுடைய கடமைகளை நான் நிறைவு செய்து இந்த காணொலியை உங்களுக்கு நான் வழங்கியிருக்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் பதுளை மாவட்டத்திலும் தேசிய மக்கள் சக்தியினர் தொடர்ந்தும் தங்களுடைய வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் பார்க்கலாம் இந்த ஒவ்வொரு மாவட்டத்திலும் எந்தெந்த அரசியல் கட்சிகள் எப்படியான வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள், எத்தனை ஆசனங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ளப் போகின்றார்கள் என்பதை உடனுக்குடன் என்னுடைய யூடியூப் தளத்தில் உங்களுக்கு கொண்டு வந்து இலங்கையினுடைய 10வது பாராளுமன்ற பொதுத் தேர்தல் பதுளை மாவட்டத்தில் இப்போது வாக்கெண்ணும் பணிகள் நிறைவு பெற்று தொடர்ந்தும் வாக்கெண்ணும் நிலையத்திலிருந்து சாதாரணமாக ஒரு 2-3 கிலோமீட்டர் தொலைவில் தான் நான் இருக்கிறேன். குறிப்பாக நேற்றைய தினம் இரவு 7 மணி அளவில் ஆரம்பிக்கப்பட்ட வாக்கெண்ணும் பணிகள் இன்னும் தொடர்ந்து கொண்டிருப்பதை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நாடளாவிய ரீதியில் பல்வேறான பாகங்களில் தேசிய மக்கள் சக்தியினர் தங்களுடைய வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் பார்க்கலாம், பதுளை மாவட்டத்தையும் பொறுத்தளவிலே தேசிய மக்கள் சக்தியினர் தங்களுடைய வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள். அத்தோடு உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது, இந்த இடமானது பதுளை மாவட்டத்தின் வாக்கெண்ணும் நிலையத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவிலே நான் இப்போது இருக்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகளில் தேசிய மக்கள் சக்தியினர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் இலங்கையில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையினர், அதாவது போலீசாராக இருக்கலாம், மற்ற இராணுவத்தினராக இருக்கலாம், தங்களுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் ஒரு புதியதொரு மாற்றத்தை தேசிய மக்கள் சக்தியினர் தங்களுடைய வரலாற்றில் பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் இது தொடர்பான இன்னும் பல்வேறு விதமான தகவல்களை உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கின்றேன். எனவே தொடர்ந்து நீங்கள் என்னோடு இணைந்திருங்கள்.
இது தொடர்பான இன்னும் பல்வேறு விதமான தகவலை நான் உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்கள் புதுசாக வாரீங்களா இருந்தால் Subscribe பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.